செய்திகள் வாசிப்பது கீதா ஆர்கே. கோவில்களை மட்டும் சீரழிக்கும் அரசே, கோவிலை விட்டு வெளியேறு என்ற தலைப்பில் இந்து சமய அறநிலைத்துறையை கண்டித்து இந்து முன்னணி சார்பாக மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் தடைகளை மீறி நடைபெற்றது. அதில் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தின் சார்பாக மதுராந்தகம் வடக்கு ஒன்றியம் கருங்குழி பேரூராட்சிக்குட்பட்ட மேலவளம்பேட்டையில் நடைபெற்றது. கோவில்களை மட்டும் சீரழிக்கும் அரசு கோவிலை விட்டு வெளியேறு என்ற தலைப்பில் இந்து சமய அறநிலைத்துறையை கண்டித்து இந்து முன்னணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் மேடவாக்கம் சே ஏழுமலை தலைமை தாங்கினார். ஒன்றிய துணைத் தலைவர் அலெக்ஸ் பாண்டியன் முன்னிலை வகித்தார். மாவட்ட தலைவர் சிறப்புரையாற்றினார். மாவட்ட செயலாளர்கள் ராஜா, சதீஷ்குமார், கருங்குழி பேரூராட்சி தலைவர் நமச்சிவாயம், ஒன்றிய செயலாளர் க பிரகாஷ், இலத்தூர் ஒன்றிய தலைவர் மணிகண்டன் மற்றும் பாஜக மாவட்ட துணைத் தலைவர் அருணகிரி, மாவட்ட பொருளாளர் அக்ரோ பாலாஜி, பேரூராட்சி தலைவர் எஸ் பி ராஜா மற்றும் ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி பாஜக ஒன்றிய நகர கிளை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக அரசின் தடையை மீறி நடைபெற்றதால் ஆர்ப்பாட்டம் ஆரம்பத்திலேயே காவல்துறையால் கைது செய்யப்பட்டு கருங்குழி தனியார் மண்டபத்தில் அடைக்கப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டனர். சுட சுட சூடான செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.
கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, கோயில் சொத்து கொள்ளை போகுது, கோவில் சொத்து கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, கோயில் சிலைகள் கொள்ளை போகுது, கோயில் சிலைகள் கொள்ளை போகுது. பாரத் மாதா கி. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இந்து சமய அறநிலையத்துறையை, இந்து சமய அறநிலையத்துறையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை நடவடிக்கை, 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 உடனடியாக நடவடிக்கை, உடனடியாக நடவடிக்கை. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம், இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம், போராட்டம், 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 போராட்டம். இந்து முன்னணி போராட்டம், இந்து முன்னணி போராட்டம், போராட்டம், போராட்டம்.
ஆ போலாண்ணா.
பாலசுப்ரமணியம், இந்து முன்னணி செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர். இன்றைய தினம் எங்களுடைய இந்து முன்னணி மாநில தலைவர் ஆணைக்கிணங்க மாநிலம் முழுக்க இந்து முன்னணி சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். காலையும் மாலையும் இருவேளையும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசையும் இந்து சமய அறநிலையத்துறையும் கண்டித்து இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை மாநில தலைவர் இன்று அறிவித்துள்ளார். எங்கள் மாநில தலைவருக்கு ஆணைக்கிணங்க இந்த மதுராந்தகம் பகுதியில் கக்கிலப்பேட்டையிலே இன்று மாலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் மாநில தலைவருடைய கோரிக்கைகள் என்னவென்றால், தமிழகம் முழுக்க உள்ள இந்து கோவில்களை காக்க வேண்டும் என்பதுதான் மாநில தலைவருடைய முக்கியமான குறிக்கோள். இப்போது தமிழக அரசு, ஆளும் திராவிட மாடல் அரசு இப்பொழுது எல்லா இடங்களிலும் தமிழகம் முழுக்க கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோயிலுக்கு மேல் இடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு முறைக்கு இருமுறை பல முறை எங்களுடைய மாநில தலைவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்து முன்னணி பல கோவில்கள் இடிக்கும் போது போராட்டங்களை நடத்தியிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கோ போராட்டத்திற்கோ நம்முடைய தமிழக முதல்வர் செவிதாக்கவில்லை. தொடர்ந்து இந்த இந்து சமய அறநிலையத்துறை தமிழ்நாடு முழுக்க பல்வேறு ஆலயங்களிலே சீரமைக்கவில்லை, சீர்கேடுதான் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் அலட்சிய போக்காதான் இருக்கிறாங்க. எந்த ஒரு நல்ல ஒரு நடவடிக்கையும் இல்லை. இது வந்து இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கிறது. அது மட்டும் இல்லாம இங்க பகுதியில உள்ள முக்கியமான சிவன் கோயிலிருந்து நம்முடைய பெருமாள் கோயில், படாளம் மலவையாவூர் கோயில் உட்பட எந்த கோவில்களிலும் ஒரு சுத்தமான நிலை இல்லை. கடப்பாக்கம் கோவில், கடப்பாக்கம் காசி விஸ்வநாதர் கோவில் பதினெட்டு ஏக்கர் புள்ளி தொண்ணூத்தி மூணு சென்ட் இடங்களை பல்வேறு போராட்டங்களுக்கு இந்து முன்னணி பல்வேறு போராட்டங்களை அறிவித்து அதன் பிறகு மீட்கப்பட்டது. இதுவரையிலும் இந்து சமய அறநிலையத்துறை அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதையும் இன்னும் குறிப்பிட்ட ஒரு ஒரு வாரத்துக்குள் இடைக்கநாடு பகுதியில் ஈசிஆரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை இந்து முன்னணி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.